ஏற்கனவே நம்முடைய தமிழ்நாடு இந்திய அளவில் IMR MMR என்று சொல்லக்கூடிய குழந்தை இறப்பு விகிதத்தையும் தாய் இறப்பு விகிதத்தையும் வெகுவாக குறைத்து உலக சுகாதார நிறுவனம் சுட்டிக்காட்டிய காலத்தை விட சுட்டிக்காட்டிய எண்ணிக்கையை விட வெகுவாக குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே குறைத்து இந்தியாவில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த ஆண்டு இந்த பிரசவத்திற்காக குழந்தை பிறப்பிற்காக மகப்பேறு ஒப்புயர்வு மையங்கள் இந்த ஆண்டு மட்டும் 125 கோடி ரூபாயில பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், ஓசூர், கள்ளக்குறிச்சி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, பெருந்துறை ஆகிய இடங்களில் தலா 10ல இருந்து 20 கோடி ரூபாய் மதிப்புள்ள MCH centres, அதாவது மகப்பேறு ஒப்புயர்வு மையங்களுக்கான நிதி ஒதுக்கப்பட்டு எல்லாம் இப்போ வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே போல நம்முடைய புதுக்கோட்டை அரசு ராணியார் மகப்பேறு மருத்துவமனை மீண்டும் அந்த பழைய பாரம்பரியமான அந்த பழைய ராணியார் மகப்பேறு மருத்துவமனை வளாகத்திற்கு 20 கோடி ரூபாய் இந்த MCH centre, இந்த IMR MMR குறைப்பதற்காக பிரசவ ஒப்பியர்வு மையம் ராணியார் மருத்துவமனையில் இன்னும் 2 நாட்களில் திறக்கப்பட இருக்கிறது. அதோடு சேர்த்து இது இன்னும் மேலும் குறைப்பதற்கு இந்த IMR-ஐயும் MMR-ஐயும் மேலும் குறைப்பதற்கு மாண்புமிகு அம்மா அரசினுடைய சார்பில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அவங்க முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே போட்ட முதல் கையெழுத்து முத்துலட்சுமி ரெட்டியை 12,000 ரூபாயை 18,000 ரூபாயை உயர்த்தக்கூடிய திட்டம். அந்த திட்டத்தில் வெற்றிகரமாக கர்ப்பிணி பெண்களுக்கு 3வது மாதத்தில் 2000 ரூபாய் மதிப்புள்ள கிட்டு அம்மா குழந்தை நல பெட்டகம், 5வது மாதம் கர்ப்பத்தில் வந்து அம்மா குழந்தை நல பெட்டகம் 2 என 2 பெட்டகங்களை மிக சிறப்பான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க புதிய திட்டத்தை இந்தியாவே பாராட்டக்கூடிய போற்றத்தக்க ஒரு முனைப்பான திட்டத்தை அம்மாவுடைய அரசு செயல்பட இருக்கிறது. அந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற 4ஆம் தேதி அவர்கள் அதை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள் என்ற நல்ல செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது வந்து ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ரத்த சோகை இல்லாத நிலையை உருவாக்கக்கூடிய இரும்பு சத்து டானிக்கு, அப்புறம் நியூட்ரிஷன் மிக்ஸு, அப்புறம் நம்ம டேட்ஸ் பேரிச்சம்பளம், ஆவின் நெய் உள்ளிட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்து நிறைந்த அந்த பெட்டகத்தை மாண்புமிகு முதலமைச்சர் இந்த வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தை தொடங்கி வைக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இந்த குழந்தைகள் இறப்பு விகிதம் வந்து லாஸ்ட் டைம் எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ நம்ம குறைச்சிருக்கு சார்? எத்தனை சதவீதம்?
நம்ம குழந்தைகள் இருப்பது வந்து இப்போ ஏற்கனவே குழந்தை இறப்பது இந்திய அளவில் 34 என்று இருந்ததை நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம 17ஆக குறைச்சிக்கிறோம். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக 19ஆக இருந்தது, 17ஆக குறைச்சிக்கிறோம். நியூ பார்ன்ல இன்னும் குறைச்சிக்கிறோம். மகப்பேறு இறப்பு விகிதத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் 134 என்று இருக்கின்ற அந்த விகிதத்தை வந்து நம்ம வந்து இப்போ 64ஆக குறைச்சிருந்தோம், இப்போ 62ஆக குறைச்சிருக்கிறோம். பொதுவாக வந்து மருத்துவத்துறை இன்றைக்கு இந்தியாவில் ஒரு முதன்மை துறையாக இருக்கிறது. இந்த துறையின் மீது எல்லோருக்கும் வந்து இளைய தலைமுறையினருக்கு எல்லோரும் மருத்துவராக வேண்டும் அல்லது மருத்துவ துறை சார்ந்த படிப்புகளில் சேர வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறனால மருத்துவத்துறையினுடைய மகத்துவத்தை விளக்கக்கூடிய வகையில் ஒரு அறிவுபூர்வமான அறிவியல் மருத்துவ அறிவியல் கண்காட்சியை புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரியில் முதன் முதலாக அதை தொடங்க இருக்கின்றோம். அதை மாவட்ட ஆட்சித்தலைவரும் டீன் அவர்களும் தேவையான நடவடிக்கை எடுத்து வருகிறாங்க. இந்த மருத்துவ கண்காட்சி 10 நாட்களுக்கு நடக்கும்.
பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவ மாணவிகள், தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் இந்த கண்காட்சி வந்து பார்க்கின்ற பொழுது அவங்களுக்கு வந்து இந்த மருத்துவத்துறையினுடைய அந்த பல்வேறு சாதனைகள், பல்வேறு மருத்துவத்துறையினுடைய அந்த உண்மைகள், அந்த மருத்துவ படிப்பு சார்ந்த அனுபவங்களை எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு மிக சிறப்பான மருத்துவ கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் 27ஆம் தேதி அந்த மருத்துவ கண்காட்சி நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடர்ந்து வைக்கப்படும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த மருத்துவக் கல்லூரி முதன் முதலாக தொடங்கி வைக்க பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மருத்துவக் கல்லூரி சார்பில் இந்த மருத்துவ கண்காட்சி நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்னைக்கு இந்த ஓப்பன் இது பண்ணிடலாம்.
அனைத்து மாவட்டத்திலுமே இருக்கு. போதும் தலைவரே, போதும் போதும். அது இன்னொரு நாளைக்கு. சிறுநீரக சிகிச்சை வேண்டி பொதுவாக வந்து டயாலிசிஸ் சிகிச்சைகள், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகள், அது போன்ற சிகிச்சைகளுக்கு வந்து ஒரு ஒப்பியர் மையமாக புதுக்கோட்டையில் வந்து இப்போ வந்து 24 கோடி ரூபாய்க்கு பூமி பூஜை போடப்பட்டிருக்கிறது.
அது அந்த காப்பீடு திட்டத்தில் வரும்.
அவசியம் காப்பீடு திட்டத்தில் வரும்.
தமிழ்நாட்டில்.